ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எபிசோடில் பசு சரியான அடி வாங்கிட்டார் விஜய் கிட்ட. விஜய் எவ்வளோ ஒரு எட்டி எட்டி உதைச்சாரு, அவ்வளோ அடியும் தாங்கிக்கின்னு பசு சும்மா இருப்பாரா? சரியான உச்சக்கட்டத்தில் கோவம். அது இல்லாமல் குமரனும் சட்டையை பிடிச்சாச்சு, காவேரியும் சட்டையை பிடிச்சி ஒரு டூல்ஸை வச்சுக்கின்னு மிரட்டுறா. இவ்வளோ அசிங்கப்பட்ட பிறகு சும்மா இருப்பாரா? இவர் யாரை கடத்துறாரா என்னன்னு தெரியல. ஆனால் பசு கொடைக்கானலில் இருக்கிறாரு. பசுவை ப பசு கூட ஃபைட் பண்ணுறதுக்காக குமரன் வந்து ஃபைட்டுன்னு சொல்லிட்டு கொடைக்கானலில் பசுவை பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு அப்டேட் கொடுத்துருக்காரு. பசு கூட காவேரியும் கொடுத்துக்கிறா. இந்த பசு என்ன தான் பண்ண போகுது, யாரை கடத்த போகுதுன்னு தெரியல. ஒரு வேளை காவேரியை கடத்துதா என்னன்னு தெரியல. விஜயும் அங்கே போய் தான் ஆகணும். இப்போ கொடைக்கானல் ஷூட்டிங் இருக்குதுன்னு நினைக்கிறேன். எல்லோரும் நம்ம வீக்காக சந்தோஷமாக கொடைக்கானலில் என்ஜாய் பண்ணுவாங்க, அப்படி இருப்பாங்க இப்படி இருப்பாங்கன்னு எவ்வளோ எதிர்பார்த்தோம். ஆனால் அந்த ஷூட்டிங்லாம் நடக்காமல் இப்போ ஃபைட் சீன் தான் கொடைக்கானலில் நடக்க போகுது. நிவினும் குமரனும் அங்கேருந்து அப்டேட் கொடுத்தாச்சு, வி காவேரியும் கொடுத்தாச்சு. விஜயும் கண்டிப்பாக அங்கே போயிட்டு இருக்கணும். அங்கே தான் நடக்க போகுதுன்னு நினைக்கிறேன். அடுத்தது எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். Bye bye.